வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வாய்ப்புகள் எழும்போதெல்லாம் பாகிஸ்தான் இராணுவத்தினர் எல்ஓசியில் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்தியாவின் படைத்துறை முகாம்களை நோக்கி சுடுவார்கள். அப்போது இந்திய பாதுகாப்பு படையினர் என்ன செய்வார்கள் என்று நமக்கு தெரியும். அவர்கள் வழக்கம் போல் சிறப்பான முறையில் பதிலடி கொடுப்பார்கள். எல்ஓசி என்று சொல்லும்போது அது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய எல்லைப்பகுதி என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு முகாமில் இந்திய சிப்பாய்களை நோக்கி அவர்கள் சுட்டாலும் இந்தியா அதே விதத்தில் தக்கதான பதிலடியை கொடுக்கும். அடுத்த சண்டை அதே இடத்தில் இருக்காது, வேறு எங்காவது நடக்கும். எல்ஓசியில் சுடுவது என்று சொல்லும்போது அது ஒரே இடத்தில் தொடர்ந்து நடப்பது என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. பல இடங்களில் பல முகாம்களில் அது நடக்கக்கூடும். இப்போது கடந்த ஒரு வாரமாக பாகிஸ்தான் ராணுவம் எல்ஓசியில் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்திய முகாம்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தி வருவது தெரிந்த விஷயம்தான். பின்னர் இந்திய ராணுவத்தின் பதிலடியால் தீபாவளிக்கு சரவடி வெடித்ததை போன்று ஒரு பெரிய இரைச்சல் மற்றும் குழப்பம் சிறிது நேரம் நீடித்துள்ளது. இந்திய ராணுவத்தின் பதிலடி என்றால் அது சாதாரண பதிலடியாக இருந்திருக்கவில்லை. அடித்த அடியில் பாகிஸ்தான் ராணுவம் அந்த முகாம்களை விட்டுவிட்டு அவர்களின் கொடியையும் எடுத்துக்கொண்டு உயிரை காப்பாற்றிக் கொண்டு ஓடிவிட்டுள்ளார்கள். இதை இந்திய ஊடகங்கள் மட்டுமல்ல, சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்தியை மிக பெரும் அளவில் வெளியிட்டுள்ளன. ஒரு முகாமில் மட்டுமல்ல, பல முகாம்களில் இதேதான் நடந்துள்ளது. எல்ஓசியின் பல பகுதிகளில் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்தியாவை நோக்கி சுட்ட பாகிஸ்தான் இராணுவத்தினர் இப்போது அந்த முகாம்களிலேயே இல்லை. அவை காலியாக கிடக்கின்றனவாம். கொடியை கூட விட்டு வைக்கவில்லை பாகிஸ்தானிகள். காரணம், இந்திய இராணுவத்தின் கைகளில் சிக்கினால் என்ன நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால் கொடியையும் எடுத்துக்கொண்டு பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயிர் தப்பி ஓடி உள்ளார்கள் என்று அறிய முடிகிறது. இதுதான் இப்போது எல்ஓசியில் நடந்து கொண்டிருக்கும் நாம் அறியாத விஷயங்களாகும். பாகிஸ்தான் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகிறது, இந்தியா அடித்து தீபாவளி கொண்டாடுகிறது. அதன் விளைவாக எத்தனை பேர் உயிரிழக்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. பாகிஸ்தான் ராணுவம் அந்த செய்திகளை ஒருபோதும் வெளியிடவும் செய்யாது. காரணம், இந்தியா போன்ற ஒரு சரியான மக்களாட்சி நிலவும் நாடு அல்ல பாகிஸ்தான். இந்தியாவின் பதிலடியில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் யாரேனும் உயிரிழந்தாலும் அந்த விஷயங்களை அவர்கள் வெளியிட மாட்டார்கள். ஏனென்றால் அது மொத்தத்தில் அவர்களுக்கு அவமானமாகிவிடும். நாம் பாலக்கோட் தாக்குதலை நடத்திய போது அங்கு எத்தனை பேர் தீவிரவாதிகள் இறந்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் பாகிஸ்தானிகள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் ஒப்புக்கொண்டால் அங்கு தீவிரவாதிகள் இருந்தனர் என்ற இந்தியாவின் வாதம் உண்மையாகிவிடும். இந்திய ராணுவம் அங்கு நுழைந்து தாக்குதல் நடத்தி பலரை கொன்றது என்று பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டால் இரண்டு விஷயங்களை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று அர்த்தமாகும். ஒன்று, பாகிஸ்தானில் தீவிரவாதம் உள்ளது, அந்த தீவிரவாதிகள் இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிறார்கள், பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அரசாங்கம் அவர்களுக்கு ஆதரவு தருகிறார்கள் போன்றவை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டதாக அமையும். இரண்டாவது, பாகிஸ்தானின் பாதுகாப்பு வலையமைப்புகளை எல்லாம் உடைத்து அவர்களின் நாட்டில் நுழைந்த இந்தியா பலரை கொன்றது என்று சொன்னால் பாகிஸ்தான் ராணுவம் மக்களுக்கு முன்னால் பூஜ்ஜியமாகிவிடும். அதனால் அங்கு யாரும் இறக்கவில்லை. இந்தியா இரவில் வந்து காட்டில் கொஞ்சம் குண்டுகளை வீசிவிட்டு போய்விட்டது என்று சொல்லி அது தவறு என்று பரப்ப முயற்சித்தது பாகிஸ்தான். ஆனால் இந்தியாவுக்கு தெரியும், இந்திய இராணுவத்திற்கு தெரியும் எத்தனை பேரை அங்கு போய் முடித்து கட்டினார்கள் என்று. ஏனென்றால் துல்லியமான தகவல் அறிக்கை மற்றும் திட்டமிடலுடன் இந்தியா அதை செய்துள்ளது. அதையும் நமது இராணுவம் அன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் செய்திருக்கவில்லை. பாகிஸ்தானின் மண்ணிலேயே நுழைந்து அதை செய்தோம் அப்போது. இப்போது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இந்திய முகாம்களை நோக்கி பாகிஸ்தான் சுடுகிறது. இந்தியா பதிலடியாக சரவடி போல் சுட்டு தள்ளுகிறது. அங்கு எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அங்கு யாரும் இல்லை. அந்த முகாமில் இருந்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயிர் தப்பி ஓடிவிட்டனர். இது இப்போது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. மிக சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் கண்காணிப்புக்காக இந்தியாவின் ரஃபேல் யுத்த விமானங்கள் பறந்துள்ளன. அந்த செய்தி நமது தேசிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அவ்வாறு ரஃபேல் யுத்த விமானங்கள் வருவதைக் கண்டு பல முகாம்களில் இருந்த பாகிஸ்தான் இராணுவத்தினர் தப்பி ஓடி உள்ளார்கள் என்று தெரிகிறது. காரணம், அவர்கள் நினைத்து விட்டார்கள் ரஃபேல் விமானம் குண்டு வீசவோ அல்லது ஏவுகணைகளை வீசவோ வருகிறதென்று. பாகிஸ்தானுக்கு தெரியாது இந்தியா என்ன திட்டமிடுகிறது என்று. அவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் இப்போது வரும் இப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரஃபேல் யுத்த விமானங்களின் நடமாட்டத்தை கண்ட பாகிஸ்தான் தங்கள் விமானங்களை விமான தளங்களில் இருந்து வெளியேற்றியதாக தெரிகிறது. ரஃபேல் யுத்த விமானங்கள் வந்து அவர்களின் விமானங்களை எல்லாம் அழித்து விடுமோ என்ற பயம் காரணமாக அவர்கள் தங்கள் விமானங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளார்கள். இந்தியாவின் எல்லைப் பகுதியில் முன்பு நிறைய விமானங்கள் இருந்துள்ளன. ஆனால் ரஃபேல் விமானங்களை கண்டதும் அவர்களுக்கு பயம் தொற்றிக் கொண்டுள்ளது. காரணம், அவர்களிடம் உள்ளது சீன தயாரிப்பு ஜே எஃப் செவன்டீன் விமானங்கள் என்பதால் பறந்தால் பறக்கும் என்ற சந்தேகம் அவர்களிடமும் உள்ளது. பாகிஸ்தான் பலவீனமான நாடு என்று நாம் சொல்லவில்லை. பாகிஸ்தானுக்கு நல்ல இராணுவ பலம் உண்டு என்பதில் சந்தேகமில்லை. எதிரியின் பலத்தை குறைவாக சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்திய இராணுவம் பாகிஸ்தானை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததாகும். அது பாகிஸ்தானுக்கும் நன்றாகவே தெரியும். இந்தியாவோடு மோதி சிறிது தாக்குப்பிடிக்கும் வலிமை பாகிஸ்தானுக்கு நிச்சயம் உள்ளது. ஆனால் இந்தியாவின் பலம் என்னவென்றும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இந்திய இராணுவத்தின் தாக்குதலுக்கு அவர்கள் மிகவும் பயப்படுகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பதிலடி எப்படி வரும் என்று அவர்களுக்கு தெரியாது. பிரம்மோஸ் ஏவுகணையின் வடிவத்தில் வருமா, வழிகாட்டப்பட்ட குண்டுகளின் வடிவத்தில் வருமா, விமானங்களின் வடிவத்தில் வருமா, அல்லது கப்பல் படையின் வடிவத்தில் வருமா என்று அவர்கள் தெரியாமல் குழம்பி போயுள்ளார்கள். அதனால் இந்திய எல்லையை கடந்து செல்லும் ஒரு காக்கையை கண்டாலும் பாகிஸ்தானியர்களுக்கு பயம்தான். அது இந்தியாவின் ஏதாவது தந்திரோபாயமாக அல்லது தாக்குதல் திட்டமாக இருக்கலாம் என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்போது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில், குறிப்பாக எல்ஓசியில் பல முகாம்களில் பாகிஸ்தான் இராணுவத்தினர் இல்லை. அவர்கள் அதை விட்டு வெளியேறிவிட்டனர். விமான தளங்களில் இருந்து முக்கியமான விமானங்களை அவர்கள் வெளியேற்றிவிட்டனர் என்று அறிய முடிகிறது.